ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் எண்ணத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது இருபத்தி ஒன்றாம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளர்கள் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நல்ல விசேஷமான ஒரு கால கட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா நாலு கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், புதன் நீச பங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா எப்படி இருப்பாங்க? உங்களுடைய குணங்கள் நல்ல ஒரு இறை சிந்தனை தனுசு ராசி என்பது நிறைய இருக்கும். எந்த வேலை பார்த்தாலும் சரி அதை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள்.
இந்த ராசி இப்பெல்லாம் அவங்க நல்லா பயங்கரமாக திங்க் பண்ணக்கூடிய ராசி தனுசு ராசி. பயங்கரமா யோசிப்பாங்க. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பயங்கரமான யோசனை போகும் தனுசு ராசி என்பவர்கிட்ட. விட்டு கொடுத்து போவாங்க. இதுலையுமே விட்டு கொடுத்து போவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும் யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் தனுசு ராசி. இது கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசியா வர்றதுனால குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சுமந்து போகக்கூடிய நபர்கள் தனுசு ராசியை மட்டும்தான் சொல்லணும். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி சுமந்து கொண்டு போ போகக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு தங்கமான குணம் தனுசு ராசிட்ட உண்டுங்க. நம்ம கண்டிப்பா சொல்லலாம். தனுசுல பிறந்துட்டா இந்த எண்ணங்கள் கண்டிப்பா இருக்கும். லைஃப்பை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவத்தோட வாழக்கூடிய நபர்கள், நாலு பேருக்கு போதனை சொல்லக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் பாருங்க. நாலு பேருக்கு மதிக்கிறாப்புல தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் எல்லாமே பாருங்க அந்த தனுசு ராசினா தனுசு ராசியா இருப்பாங்க. இதுலயுமே ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. தனுசு ராசியை பார்த்தா இவரா இவர் நல்ல மனுஷையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குணம் தான் தனுசு ராசி. தன்மானத்தோட வாழக்கூடிய ராசியை சொல்றாங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் தனுசு ராசியை கண்டிப்பா சொல்லலாம். ஒரு விஷயத்த இருந்தா தன்மானத்தோட அந்த விஷயத்தை கண்டிப்பா முடிக்கணுங்கிற எண்ணங்கள் தனுசு ராசி என்பது நிறைய உண்டு. அப்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நான் டீட்டெயிலா பார்க்க போறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிட்டு பார்த்துட்டு இந்த பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமான பலன் வரும். நம்ம ஏதாச்சும் ஒரு நேரத்துல பிறந்திருப்போம். எல்லாத்துக்குமே பாருங்க, இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பாரு. எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்னா, நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசாபதி உங்களுக்கு பிறந்த தேதி பிறந்த நேரம். இதுல பாருங்க, உங்களுக்கு இந்த திசை இத்தனை வயசுல வரும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இத்தனை வயசுல உங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, இதுல சிறப்பா வருவீங்க, இந்த கல்வியில உங்களுக்கு சிறந்து விளங்குவீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அந்த கிரக அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. அந்த கிரக அமைப்பு ஜாதகம் நல்லா இருக்கும். அந்த கிரகத்துடைய திசை வரும்போதுதான் அந்த பலனை கொடுக்கும். எல்லா நேரமும் ஒரே மாதிரி பலனை கொடுக்காது. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற வேறையா பலனை கொடுப்பாருங்க. அதனாலதான் தனுசு ராசி இது எல்லாமே பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக திசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க, பலன் துல்லியமா இருக்கும். யாருமே கர்ம வினை இல்ல இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒன்பது கிரகமும் நல்லா இருக்காது. ஏதாச்சும் ஒரு கிரகம் பலவீனமா இருக்கும். அந்த திசை வரும்போது அந்த பாதிப்பை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். இதுல மாத்த முடியாது. பரிகா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், பரிகாரம் அவ்வளவுதான். அதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய கோவில் ஸ்தலத்தை வச்சாங்க. இந்த கோவிலுக்கு போகும் இந்த கிரகத்துடைய பாதிப்பு குறையுது அப்படிங்கிறாங்க.
அப்ப இதுதான் பரிகாரம் மூலமாக பெருசா உள்ள வாய்ப்பை சின்னதா குறைக்கலாம். இது அதனாலதான் எல்லா வீடியோன்னு சொல்லுவேன். இதை சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா பொது பலன்கள் கரெக்டா இருக்குங்க. விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா தனுசு ராசி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்தவங்க தான். சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்காங்க, நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, ஏன் கோவில் ஸ்தலத்துன்னு வீடியோ பதிவு பண்ணோம்னா நம்முடைய சேனலை பார்க்கறான்னா ஏதோ ஒரு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும், ஏதாச்சும் ஒரு நல்ல பலன் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமே இதான். யாருமே கர்ம வினை இல்லாம வாழ முடியாது கலியுகத்துல. அந்த கிரகத்துக்கு ஏத்தாலும் நம்ம மாத்தி மாத்தி பயணிச்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணும்போது எல்லாமே மாறும். அதனாலதான் நம்மளுடைய வீடியோ கோவில் ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். இந்த ஏப்ரல் மாசத்துல இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, மூன்றாம் பாவத்துல உங்களுக்கு செவ்வாய் பகவான் சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பராசியில நாலாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காங்க உங்களுக்கு. அதாவது மீன ராசியில ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது மேச ராசியில உங்களுக்கு பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு போவார். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துக்கு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் மாறிடுவார். அடுத்து செவ்வாய் பகவான் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் நாலாம் பாவத்துக்கு பயிற்சியாருவார். ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வக்ரம் ஆகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்புலதான் இருக்கும். என்ன படி தனுசு ராசிக்கு இனிமே ஒரு பொன்னான நேரம் நான் சொல்லுவேன். இனிமே நான் கெட்ட பலன் சொல்றாப்புல தனுசு ராசி கிடையாது. நிறைய நல்ல பலன் கிடைக்கும். எது வந்தாலும் சரி இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். தனுசு ராசிக்கு எல்லாமே டைமிங் இனிமே சூப்பரா இருக்கும். எது தொட்டாலும் சரி இனிமே ஒரு பொன்னான நேரம் வரணும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரையும் பாருங்க, அஞ்சுல குரு இருக்காரா, குரு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் பலவீனமா இருந்தார். ஒரு சில பேர் இந்த குரு ராகு சேர்க்கைங்கிறது பாத்தீங்கன்னா சில பேருக்கு நிறைய ஒரு பிரச்சனை கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்கோம், இடத்துல பூமியில பிரச்சனை வந்திருக்கும், வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வந்திருக்கும், கடன் பிரச்சனைக்கு ஆளாயிருப்பாங்க, குடும்பத்துல நிறைய செலவுகள் வந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும், ஒரு பயங்கரமான ஒரு நிறைய செலவுகள், நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருக்கும். எதுவுமே அஹ் கட்டுப்பாட்டை மீறி ஒரு சில பேர் கடன் வர்றது, வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தொழில்ல ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் மாற்றங்கள், நிறைய பேர் வேலையை மாத்திருப்பாங்க பாருங்க. வேலைக்காண்டி வெளியூரே போயிருப்பாங்க நிறைய பேர் தனுசு ராசினா. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இப்பதாங்க கொஞ்சம் நல்ல பலன் நீங்க பாக்குறீங்க. இப்பதான் இந்த ஒரு மாத காலமாக தான் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த தனுசு ராசிக்கு இதுக்கு முன்னாடி கிடையாது. ஜனவரி மாசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் பாக்குறீங்க. இன்னும் ஃபுல்லா கிளியர் ஆகல உங்களுக்கு. என்னை பொறுத்த இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா இனிமே பாதிப்பு நம்ம நம்ம பார்க்க வேண்டாம். இனிமே பாதிப்பு உங்களுக்கு வராது. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நிறைய நல்ல விஷயம் தான் உங்களுக்கு வரப்போது, பாத்துக்கோங்க. என்னுடைய ராசி அதிபதி பாருங்க, குரு பகவான் வந்து அஞ்சாம் பாதத்துல பலமா இருக்கிறார்.
பலமா வந்து உங்க ராசியை வேற பாக்குறாரு பாருங்க, அதுவே மிகப்பெரிய யோகம். ஒரு ராசியை பார்க்கும்போது அது நல்லா இருக்கும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் நிற்கிறார். சூரியன் பாருங்க நாலாம் இடத்துல இருந்து உங்க ராசியை வந்து குரு வந்து தொட போறாரு. இது பயங்கரமான யோகம். இதை விட இது இன்னொரு யோகம் இருக்கு, நீசப்பங்க ராஜ யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. நாலு கிரகங்கள் இருக்கு ஒரே பாவத்துல. புதன் பாருங்க நீசமாயி வக்ரமாகிறாரு பாருங்க, அது வந்து நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. உச்சமான கிரகத்தோட சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு பாருங்க, இதுவே பயங்கரமான யோகம். என்னுடைய முதல் பலனே, வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைச்சிடும். நிரந்தரமான வேலை உத்தியோகம், ஒரே இடத்துல வேலை பார்ப்பீங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேற கண்ட்ரியே மாறுவீங்கன்னு சொல்லுவேன் நான். வேற கண்ட்ரி மாற்றம் கூட வரலாம். வேலை உத்தியோகத்துல வேற கண்ட்ரி சார்ந்த விஷயம் மாறி போய் நீங்க வேலை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். நான் வேற கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்துட்டேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, இன்னும் நான் வேலையை ஜாயின் பண்ணலாம் இருக்கேன்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் கண்டிப்பா வந்துடும். தொழிலும் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இதான் சொன்னல நீச பங்க ராஜயோகம்னு சொன்னல. புதன் வந்து பாருங்க நீசமாயி வக்ரமாயி சுக்கிரன் உச்சத்தோட சேர்ந்து நிற்கும் போது நீச பங்க ராஜயோகத்தை கொண்டு வந்து காட்டுறாரு. அப்ப தொழில்ல பயங்கரமான ஒரு லாபத்தை, பெருங்கொண்ட பணத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்த. அப்ப தொழில் எப்படி இருக்கும்? சூப்பரான ஒரு யோகம் வருது இப்ப. அப்ப தொழில பயங்கரமான யோகம் உங்களுக்கு உண்டு நான் சொல்லுவேன். தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த லாபம் தொழில கிடைக்கும். என்னை பொறுத்தவரை எதுவுமே எந்த ஒரு தடையுமே கிடையாது. நான் புதுசா தொழில் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப தொழில நல்ல லாபம் உங்களுக்கு தேடி வரும். பத்தாம் வீட்டு அதிபதி அது மிகப்பெரிய யோகத்துல போய் நிக்கிறாரு. இதான் மறைமுக நீச பங்க ராஜயோகம் சொல்லுவாங்க. இனிமே தொழில கொஞ்சமாச்சும் லாபம் இனிமே கண்டிப்பா வரும். அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், கல்விக்கெல்லாம் நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே நீங்க அறிவு சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய உண்டு. தனுசு ராசியில பிறந்துட்டா பயங்கரமான ஞான அறிவு, எதையுமே பார்த்த உடனே அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே கல்வியில உங்களுக்கு எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. கல்வி படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாட்டுல படிக்க சரி, இங்கே படிக்கக்கூடிய நபர்களும் சரி, கல்வி ஞானம் சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா தைரியமா எழுதுங்க. என்னை பொறுத்த அரசாங்க வேலைக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் தனுசு ராசிகள் நிறைய பேர் எது சம்பந்தமா எழுதுவீங்க? ஆசிரியர் சம்பந்தமா எழுதுவீங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சம்பந்தமா எழுதுவீங்க, கம்ப்யூட்டர் சம்பந்தமா எழுதுவீங்க, எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட எழுது விஷயத்தை எழுதுவீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுவீங்க, போலீஸ் இராணுவத்துறை சம்பந்தமா எழுதுவீங்க. இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க தனுசு ராசினுக்குலாம் கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. மருத்துவ சம்பந்தப்பட்ட எழுதுவீங்க. நிறைய பேருக்குலாம் கண்டிப்பா அரசாங்க வேலை வர்றதுக்கு அதிகமாக இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. இதை பயன்படுத்திக்கிங்க மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன். நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. வீடு, வாகனம், வண்டி, ஆடம்பர சொகுசு காரு, பங்களா எல்லாமே வாங்கலாம். இது வாங்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா இவ்வளவு கிரகம் உங்களுக்கு கேந்திரத்துல போய் உட்காந்துருக்காங்க பாருங்க. சூரிய பகவான் உட்காந்துருக்காரு, சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு, புதன் உட்காந்துருக்காரு, ராகு உட்கார்ந்திருக்காரு. பிரம்மாண்டமா நீங்க வாங்கணும். அப்ப நீங்க கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் வருது ஏப்ரல் மாசத்துல.
அப்ப இதை கண்டிப்பா நம்ம சொல்லலாம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் சுயோகம் உங்களுக்கு எல்லாமே தேடி வருதுங்க. கண்டிப்பா பயன்படுத்துங்க. எல்லா பக்கம் உங்க பக்கம் வெற்றியே தான் வந்து அமையுது வரைக்கும் தோல்விக்கு வேலை இல்லை ராஜா. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் உண்டு. இதை நம்ம தைரியமா சொல்லலாம். அதே மாதிரி அதுல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டிடுவார். இப்ப முடிவு வந்துடும். நல்ல ஒரு எதிர்பார்த்த தடைகளை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நேரம் தான் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. மருத்துவ செலவுமே கிடையாது. இனிமே உடல் உபாதை பெருசா யாருக்குமே சரி பெருசா பாதிக்கிறாப்புல மருத்துவ செலவு இனிமே வராம நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டு தான் சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வோ ப்ரொமோஷன் ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்க போதுங்க. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம்னா நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரான ஒரு டைமை இப்ப அமைச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி commission business, real estate business, share marketing, நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை பயங்கரமா அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்மகிட்ட கேட்கிற கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. இப்ப கொடுப்பாருங்க யோகத்தை. சுக்கிரன் உச்சங்க உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளலாம் பாருங்க லாட்ரி யோகம் தேடி வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் உங்க பக்கம் தேடி வரும். அப்ப இந்த யோகமுமே சூப்பரா இருக்கு. மருத்துவத்துறை, எழுத்துத்துறை, கணிதத்துறை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப நம்ம மெயினா பெண்களுக்கு பாருங்களேன், தொழில், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வருமான இன்கம் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். பாத்துங்க, இந்த ஏப்ரல் மாசம் என்னை பொறுத்தவரைக்கும் பெண்களுக்கு, தனுசு ராசி பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. அடுத்து விவசாய பணிகள், விவசாயத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்கள் போதுல முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க நிறைய பிடிவாத குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க எப்போதுமே தனியா நிற்பாங்க. எங்க போனாலும் சரி நம்ம தனிமையா தான் நிக்கணும், நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல உண்டு. அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தனிமையான குணம் இருக்கும். இவங்க எதுலுமே பாருங்க ஒரு வேலையை பார்த்த உடனே அதை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளியூர் இருப்பாங்க, மருத்துவ வேலை பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்றது இது மாதிரி உள்ள விஷயங்கள், மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மூலத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இவங்க தான். இவங்களுக்கு இனிமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை இனிமே அமைச்சு கொடுத்துறாரு. உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்தை நல்லா இடமாற்றத்தை கொடுப்பார். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா வந்துடும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க கல்வி சார்ந்த விஷயம் சூப்பர் அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே பாரு இனிமே உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே திருமண வாழ்க்கையில் இந்த ஒரு பிரச்சனை இருக்காது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேசுகள் நிறைய பேர் பேசி நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இனிமே வந்துரும் பாத்துங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அமைச்சு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூராணத்துல பிறந்தவங்க எதுலையுமே நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல, எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். உங்க ஆசை எல்லாமே அனைத்துமே உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. மனசுல என்ன ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசை ஃபுல்லாவே அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோக இடமாற்றம் இருக்கு. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க வர்றாரு உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லா யோகமும் பூரணத்தில் பிறந்தது கண்டிப்பா வரணும். இல்லாச்சும் இடத்த நீங்க சேஞ்ச் பண்ணுவீங்க, அந்த மைண்ட் செட்ல கண்டிப்பா போயிருவீங்க. வேலை உத்தியோக இடமாற்றம் வரும், தொழில ஒரு மாற்றம் வரும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். லாபம் வருமானம் இன்கம் எல்லாமே தேடி வர வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் இனிமே வரக்கூடிய காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பூராணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க இனிமே உலகையே ஆளக்கூடிய திறமை வருது. உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் பாருங்க நாலாம் இடத்துல போயிருக்காரு. ஏன்னா சூரிய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. இதுலயுமே நேர்மையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்தை எடுத்து தாய் தந்தை மாதிரி நீங்க தான் பார்ப்பீங்க. இதுலயுமே அனுசரிச்சு போவீங்க, விட்டு கொடுத்து போவீங்க. ஆனா ஒரு இதுலயுமே நேர் வழியில மட்டும் தான் நீங்க பயணிக்க முடியும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க இப்ப நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரா. அப்ப நாலாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க குடும்பம், தொழில், லாபம், வருமானம், இதுக்கு இன்கம், இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் உங்களுக்கு நிறைய வரும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு படிப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுப்பாரு. ஏன்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் சம்மந்தம் படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு தொழில நல்ல லாபத்தை கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல இனிமே எந்த ஒரு தடையுமே வராது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு அரசியல்வாதிகள்லாம் பாருங்க நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டு வெளியுள்ள ஏற்றுமதி இறக்குமதி business, commission business, real estate business, இது எல்லாமே நல்ல லாபங்கள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா தான் அமைச்சு கொடுக்குறாரு. இந்த உத்திராடத்தில் பிறந்ததுக்கு எல்லாமே உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.